மோரே உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்புழா குழு வார்த்தாலும் உண்பதே முப்பழமோடு வாரண முகங்கெடுத்திடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே.
உண்பதே அமிர்தமாகும்.
நான் அதான் வரவேற்பு.
ஆமாங்க.
என்ன ஆமாங்க?
என்னன்னா நீங்க யாரு?
யார் யா நீ? உமக்கும் இந்த இடத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது?
அப்படி அந்த பேச்சை என்கிட்ட பேசாதீங்க.
போயிட்டு வாங்கயா,
இந்த இடத்திற்கும் உமக்கு என்ன சம்மதம் இருக்குன்னு நான் அறிந்து கொள்ளலாமா?
நான் முடிச்சிருவேன். கொண்டிகாலி திட்டுறாரு உள்ள.
அறிந்து கொள்ளலாமா? ஆமா,
சரி மாப்பிள்ள, போடா போய்
வாருங்கள் ஐயா.
இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த இடத்திற்கும் உமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? தாங்கள் இந்த இடத்திற்கு வருவதற்கு உண்டான காரணம் என்ன என்பதை அறிந்து கொண்டால் நான் தங்களை பற்றிய விவரங்களை மேலும் கேட்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகையினாலே தாங்கள் திருவாய் மலர்ந்தருளி ஏன் வந்தீர், இதற்காக வந்தீர் என்பதை தெல்ல தெளிவாக ரத்தின சுருக்கமாக எடுத்து கூறுங்கள் என்று கேட்கலாம் என்று நினைத்தேன்.
அதை நான் உங்களிடம் கேட்க வேண்டும். அப்படியா? இந்த இடத்திற்கும் அந்த இடத்திற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று தாங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
என்னது சம்பந்தம்?
சம்பந்தம் என்னவென்று நீங்கள் கேட்டிருக்கீங்க.
இல்ல, சம்பந்தம்.
சரி, சம்பந்தம் சம்பந்தம் என்னவென்று கேட்டிருக்கீங்க.
ம் ம் சம்பந்தி.
எனக்கு இந்த இடத்துக்கு சம்பந்தினா நல்ல குரங்குன்னு அர்த்தம்.
சம்பந்தினா என்ன? குரங்கு.
குரங்கு மந்தினா குரங்கு, நல்ல குரங்குன்னு அர்த்தம்.
மந்தினா குரங்கு, சம்பந்தினா நல்ல குரங்கு. அப்ப சம்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும்?
ஆஹா, சம்பந்தி சம்பந்தம்.
சரி, சம்பந்தம். ம்
ஏன்னா எனக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய சம்பந்தமே இருக்குங்க.
என்ன இருக்குது?
சம்பந்தமே இருக்குன்னு சொல்ல வரேன்.
சரி, என்ன சம்பந்தம் இருக்கு?
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
இருக்கட்டும்.
எங்களுக்கு சொந்தமான இடம்.
பிறந்தே இங்கே தான் வளர்ந்தீங்களா?
ஆமா, இங்கே தான் அனைத்துமே இங்கே தான் நடந்தது.
சரி சரி, இங்கே தான் இந்த இடத்துக்கு என்ன பேரு?
வேள்விமலை சாரல்
வேலுமலை சாரல்லாம் என்ன பொருள்னு தெரியுமா?
தெரியுமே.
என்ன பொருள்?
வேள்வி என்றால் யாகம்.
சரி,
யாகத்தை பண்ணுபவர்கள் முனிவர்கள். அப்பேற்பட்ட முனிவர்கள் இங்கு வந்து தவம் செய்யக்கூடிய காரணத்தினால் இந்த இடத்திற்கு வேள்விமலை சாரல் என்று பெயர் பெற்றது.
சிறப்பியா. ஒரு இடத்திற்கு என்ன பெருமை இருக்கிறது, தாம் பிறந்த ஊரு, தாம் வளர்ந்த இடத்திற்கு என்ன பெருமை, என்ன புகழ் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
வேறாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான பெருமை இருக்கு.
பெருமை இருக்கு.
இப்ப திரு ஆவினன் குடிங்கிறது இன்றைய பழனியினுடைய முந்தைய பேர்.
ஆமா, முந்தைய பெயர்.
இப்ப 5 பேர் அங்கே முருகப்பெருமானை வேண்டி தவம் செய்தார்கள். தவம் செய்தவர்களுக்கு சாப விமோச்சனம் பெற வேண்டும் என்பதற்காக முருகன் அங்க போறார்.
ஓஹோ, பூரா
முன்னாடி திரு ஆவினன் குடின்னு இருந்தது. பழத்திற்காக கோபித்துக் கொண்டு சென்றதனால் பழமணி வளமணி வழமணி என்பது பழனின்னு மாறிடுச்சு.
பழனி என்று மாறிவிட்டது.
அப்ப அந்த இடத்துக்கு பழனின்னு பேர் இருந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆமா இருக்கு.
இந்த இடத்துக்கு என்ன பேர் சொன்னீங்க?
வேள்வி மலைச்சாரல்.
வேலிமலை சாரலாம் என்ன பொருள்? நீங்க
வேள்வி என்றால் யாகம். யாகத்தை பண்ணுபவர்கள் முனிவர்கள். முனிவர்கள் வந்து தவசியுடைய காரணத்தால் இந்த இடத்துக்கு வேள்வி மலைச்சாரல் பெயர் வந்தது.
திருவேரகம்னு ஒரு ஊர்.
என்னங்க?
திருவேரகம், அது திரு ஏடகம்.
சோழவந்தான் பக்கத்தில் இருக்கு திரு ஏடகம்.
நான் சொல்றது திருவேரகம்னு பேர்.
திரு வேணகமா?
திருவேரகம், வேரகம், திருவேரகம்னு ஒரு ஊர்.
ஓ, வேரகம்.
இந்த திருவேரகம்ங்கிற ஊர் இப்ப எப்படி அழைக்கப்படுதுன்னு தெரியுமா?
எப்படி?
சுவாமி மலைன்னு.
சாமிமலை. ஓ,
தந்தைக்கு சார பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என்ற பெயர்தனை பெறுகிறார் முருகப்பெருமான்.
ம்,
இங்க திருவேரகத்துல சுவாமிக்கே நாதனான சுவாமி யாருவா?
சுவாமி மலை. சுவாமி அப்பனுக்கே பாட சொன்ன சுப்பன்.
சிவன். சுவாமிக்கே நாதனானதால் சுவாமிநாதன் பேரு.
சரி, ஆமா,
குடிகொண்ட இடம் சுவாமி மலை. அப்ப சுவாமி மலைன்னு பேர் வர்றதுக்கு என்ன காரணம்?
அங்க சிறப்பு நடந்துச்சு, அதனால காரணம்.
வேலிமலை சாரல் அப்படின்னீங்களே, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ஆமா ஆமா, அதான் வேள்வி மலைச்சாரல்.
வேலிமலை சாரல் ஏன் பேர் வந்துச்சு?
வேள்வினா யாகம், யாகத்தை பண்றவங்க முனிவர்கள். அவங்க வந்து தவம் செய்யக்கூடிய காரணம் இடத்துக்கு வேலிமலை சார்னு பேர் வந்துச்சு.
அறிவட்ட முட்டா பயலுக சோத்தை திங்கிறாங்களா, சோத்தை விட்டு வேற என்னத்தை திங்கிறாங்களா?
நான் இன்னும் சோத்தை திங்கவே இல்லை, பார்சலோட உள்ளதான் இருக்கு.
உங்களை சொல்லலைங்க, உங்களை சொல்லல.
ஆஹா, ஆமா ஆமா, அது யோசமா நெசந்த, அது நெசந்தான்னு சொல்ல வரேன்.
எவ்வளவு தெளிவாக விளக்கம் சொல்லிய பாருங்க. ஒரு சில பேர் இந்த இடத்துக்கு வர்றாங்க, என்ன கிரகத்துக்கு வர்றாங்கன்னு தெரியல. என்னது? ஆனா தெளிவா தான் இருக்கிற இடத்துக்கு பேரை சிறப்பா சொல்லியிருக்கீங்க பாருங்க.
ஆமா,
குன்றுதோராடல்னு ஒரு ஊரு.
என்னது?
குன்றுதோராடல், குன்றுதோராடல்னு ஒரு ஊரு
குன்று? ஓ, குன்று தோற ஆடல். ஓஹோ, இப்ப என்னவா மருவி இருக்கு?
அப்படின்னு ஒரு ஊரு. இப்ப காலம் மறைவி பேரு தணிகை மலைன்னு பேரு.
ஓ, தணிகை மலை.
ஏன் தணிகை மலைன்னு பேர் வந்துச்சு?
ஏன்?
சூரனை வென்று அந்த கோபத்தை தணிகாசலமாக போய் தணிக்கணுங்கிறதற்காக குன்றுதோராடலில் போய் நின்றார்.
ஓஹோ, தனிக்கு தனிச்ச இடம். ஓஹோ, ஆ,
அதனால தணிகை மலைன்னு பேர். அப்ப அந்த இடத்துக்கு பேர் வர்றதுக்கு காரணம் ஒரு பொருள் இருக்கு.
முருகன். ஆமா, வேலிமலைச்சாரல்.
இந்த இடத்துக்கு பேர் என்ன? வேலிமலை சரல்னா என்ன பொருள்?
யோ, என்ன என்னை பார்த்தா கிரிக்க மாதிரி தெரியுதா? எத்தனை வழி சொல்றது? ஓயாம திருப்பி அங்க சுத்தி இங்க சுத்தி திருப்பி அங்கே தான் வர்றியா?
ஏன் திருப்பி கேட்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு?
ஏன்?
வேள்வி என்றால் யாகம்.
ஆமா ஆமா,
யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்கள். முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன். உங்களுக்கு இங்க என்ன?
பாம்பின் கால் பாம்பரி சொன்னாங்க.
சரி
நீங்க முனிவர்னு நீங்களா சொல்லிக்கிட்டா நான் ஏத்துக்கிறேன்னு ஊரு ஏத்துக்கிறேன்னு.
ஐயா, நான் முனிவர்ங்கிறது என்னுடைய தோற்றத்தை பார்த்தாலே தெரியும்.
நீங்க என்ன பெரிய தோற்றம் இது? முனிவரா?
ஆமா, என்ன அப்படிலாம் தொங்காது.
முனிவர்னா தொங்குமே, சடையெல்லாம் பெருசா. நீர் கிராப்பு வெட்டி வந்திருக்கிறீரு, நீர் முனிவரா?
நான் கொஞ்சம்
உனக்கு மேல எவையா சல்லு கடை திறந்து விடு.
அழகான முனிவர்.
ஆடா அழகு.
ம்
சரி, அழகானவங்களே முனிவர் நீங்க.
சரி. இல்லைங்க, என்றுமே 16 வயது, வயது கூடாது எனக்கு.
அசிங்கமான அசிங்கமான முனிவர் யாரு? ஓஹோ,
ஜடாமுடி, கீழே தாடி அப்படிலாம் இருக்காது.
நரைக்காத விரைக்காத. இல்ல நரைக்க
நரைக்காதியா? நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிற ஐந்துமே கிடையாது எனக்கு.
கிடையாது, எதுவுமே இல்லை.
என்ன பிள்ளை மாதிரியே இருப்பேன்.
சின்ன பிள்ளை மணியா இருப்பீங்க, அப்ப எதுவுமே இல்லை.
வயதிற்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
அப்ப நீங்க சோத்தை தான் தின்றீங்களா?
சோத்தை திங்கிறது இல்லை. உன்னைய மாதிரி சோத்தால் அடிச்ச பிண்டம் நினைச்சேனைய. காற்றால் அடித்த பிராணங்கிற வாயு, இந்த வாயுவை மட்டுமே சுவாசிக்கக்கூடியவன் யாரும் தெரியுமா?
ஓஹோ,
என்னைய
சொன்னா தானே தெரியும். தெரியுமா? தெரியும் அப்படின்னு உங்களை ஆப்பனூர்ல சொல்ல சொன்னாங்களா?
நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் என்னையா? உண்மைதான். அப்பனூர்ல இல்லை, எந்த ஊர்ல போனாலும்
நீங்க நாரதர்னா நான் ஏத்துக்கிறோம்ல, நான் உங்களை சோதனை பண்ணணும்.
நீர் என்னைய சோதனை பண்றீரா?
ஏன் பயப்படுறீங்களா?
சரி பண்ணுங்க.
அப்ப துணியை போலாம் கழட்டுங்க. மனதில் உள்ள அகத்துணியை, அகத்தில் என்ற உள்ளத்தில் அழுக்கில் இருந்தா சில உண்மைகள் வராது.
அழுக்கெல்லாம் கிடையாது. புறந்தூய்மை நீராழமை மகந்தூய்மை வாய்மையால் காணப்படுகிறார் வள்ளுவர்.
அப்படியா? உமது தந்தையார் என்ன வேலை பார்க்கிறார்?
பிரம்மன் படைக்கின்றார்.
என்ன வைக்கப்படப்பா?
ஏய், 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம் ஜீவபேதங்களை படைக்கின்றார்.
4 வகை நோனினா என்ன? ஐயா யோனினா என்ன?
4 வகை யோனி, உப்பிசம், அண்டசம், சராயுசம், சுவேதசம்.
ஆ, இதெல்லாம் பிறப்பு கணக்கா?
பிறப்பு கணக்கு.
உப்பிசம்னா எப்படின்னா கணக்கு?
அதாவது முட்டை, வியர்வை, கரு, பார்வை. முட்டையின் மூலமாக தோற்றம், கருவின் மூலமாக பிள்ளை.
சரி, கருவுல இருந்து பிறக்கிறது என்ன?
அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க, வேர்வையில இருந்து பிறக்கிறது என்ன?
பாலூட்டிகள் இருக்குல்ல, பாலூட்டி இருக்குல்ல, பாலூட்டி இனங்கள்லாம் பொதுவாகவே வந்து கருவிலிருந்து பிறக்கிறது.
ஆமா சரி.
இப்போ குஞ்சு இருக்குன்றீங்களே, கோழி குஞ்சு, அது முட்டை.
ஆமா, கோழி குஞ்சு, முட்டை. அப்ப முட்டை பொரிஞ்சா?
போடுறது குட்டி கணக்கு,
ஓ, போடுறது குட்டி கணக்கு. முட்டை பொரிஞ்சா என்ன வரும்?
பொறிக்கிறது குஞ்சு கணக்கு.
முட்டை பொரிஞ்சா என்ன வரும்?
முட்டை புரிஞ்சா கோழி குஞ்சு, ஏதோ ஒரு குஞ்சு,
முட்டை பொரிஞ்சா பொதுவாக என்ன வரும்?
குஞ்சு வரும்.
முட்டை பொரிஞ்சா குஞ்சு வருது. சிப்பை திறந்தோம்னா
என்னது
என்ன வர? அவனுக்கு ஏதோ ஒன்று வந்திருக்கு.
என்ன வரும்? இல்லை, முட்டைங்கிறது எனக்கு தெரியுது.
ஏதோ வருது. ஆஹா,
முட்டை என்பது தமிழ். இப்படி தான் மாட்டிக்கிற இல்லையா?
முட்டை என்பது தமிழா? தமிழா?
ஆமா.
உண்மையான தமிழா?
சுழியங்கிறது அது தமிழ், அது எழுத்துல எண்ணுல எண் இருக்குல்ல, எண் வரிசையில் சுழியன்னு சொல்லும்.
எது? எழுத்துல. ஆமா. ஆ, சுழிகம்.
ஆ ஆ ஆ இது முட்டைன்னு எழுதுறோம் இல்லையா, அது வந்து சுழியன்னு பேரு.
சுழிகம் சுழிச்சு விட்டா சரியா வரும். சுழிச்சு விட்டா சரியா வரும். ஆமா. ஓஹோ, தமிழ்ல இவ்வளவு நுணுக்கமான விஷயங்கள் இருக்காங்க.
ஆமா, நிறைய இருக்கு உண்மையாவே.
உண்மைக்கேவா? அப்ப தமிழை பத்தி இலக்கண முறைப்படி பேசுறீங்களா?
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது வேறெங்கும் காணோம்னு சொன்னார் ஒருத்தர். யார் சொன்னா தெரியுமா?
ஓஹோ, யாரு யாரு?
முண்டாசு கவிஞர்.
பாரதி. ஓ, பாரதி.
எட்டயபுரத்து பாரதி அவர் தான் சொன்னார்.
ஓ
அவர் நிறைய மொழிகளில் புலமை பெற்றவர்.
சரி.
ஆனா யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது வேற எங்கேயுமே இல்லை என்ன.
தமிழ்ல மட்டும்தான் வார்த்தை ஜாலங்கள் நிறைய இருக்கும்.
தமிழ்ல இல்ல, தமிழ்ல. கசட தபர எரள வளல எங்க கமன
தமிழ்ல மட்டும் எரல வளல. இதுக்குத்தான் சாமியாருக்கு எனக்குள்ள வித்தியாசம்.
எரள வழல
யாருக்கு வரலன்னா என்னங்க, தெளிவா பேசுறீங்க, கை கொடுங்க.
யாருக்கு வரல.
உண்மைக்கே வாழ்த்துக்கள்.
நன்றி.
உங்க பாடல சிறக்க வாழ்த்துக்கள், உங்க பேச்சு சிறக்க வாழ்த்துக்கள். அடியேன் வந்து காட்டுக்குள்ள காவ காக்கிற ஒரு சின்ன பையன். நான்
ஏண்டா சின்ன பையங்கிற புறம்போக்கு நீ என்ன சோதிக்கிற? இழுத்து
ஒரு பொடி வாண்டு. இப்ப இந்த பொடி வாண்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க வாங்க.
கேளுங்க.
ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி பிறக்கிறேன்.
சரி. ஆ
ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி பிறக்கிறேன். அண்ணனுக்கு 10 வயசு, தம்பிக்கு அதுல பாதி.
ம் ம்
எத்தனை?
பைத்தியமா இருப்பான். கேள்வியை ஒழுங்கா கேள்றா பைத்தியம்.
இருங்க, அதைத்தான் நான் கேட்கிறேன். அண்ணனுக்கு 10 வயசு, தம்பிக்கு அதுல பாதி.
ஒரு ஊர்ல சரி, தம்பிக்கு அதுல பாதி.
இப்ப அண்ணனுக்கு 50 வயசு, தம்பிக்கு எத்தனை வயசு?
தம்பிக்கு பாதினா அதுல கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
அதான் எத்தனை வயசு?
இப்ப எத்தனை வயசுங்கிற ஒரு கணக்கு சொல்லணும்ல. இப்போ உதாரணமா கேள்வி எப்படி கேட்கணும்னா, இப்ப தம்பிக்கு அண்ணனுக்கு 10 வயசு, அப்ப தம்பிக்கு எத்தனை வயசு?
ஆமா, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதுல பாத்தீங்கன்னா 5 வயசு.
ஆமா.
அண்ணனுக்கு 50 வயசு ஆகும்போது தம்பிக்கு 45 வயசு ஆயிரும்.
ஆ, ஓஹோ, அப்ப 45ல பாதி.
45ல பாதி இல்லை தம்பி.
ஏன் மூணாவது ஒருத்தன் பிறக்க மாட்டானா?
உங்களுக்கு உதாரணம் ஒன்று சொல்றீங்களே, மூணாவதா ஒருத்தன் பிறந்தான்னு நீங்க சொன்னீங்கன்னா கணக்கு சொல்லலாம்.
சொல்லுங்களேன். ஏன் பிறப்பெல்லாம் ஒப்பா தானே காரணம்?
ஏன் தெளிவா கேள்வி புரியுதா உனக்கு? நீங்க கேட்ட கேள்வி புரியுது.
ஆ, புரியுது புரியுது.
தம்பி அண்ணனுக்கு 10 வயசு, அதுல பாதின்னா 5 வயசு.
10 வயசு, 5.
5 வயசு ஆயிடுச்சு அப்படி தம்பிக்கு.
ஆ, அப்போ தம்பிக்கு எத்தனை குறையும்?
அண்ணனுக்கு 50 வயசு ஆகும் பொழுது 5 குறைச்சா தம்பிக்கு 45 வயசு. 5 தான் குறையுது, 5 தான் குறையுது.
தம்பிக்கு எத்தனை குறையுது? அப்ப 5 தானே குறையுது.
ஆமா, என்ன சொல்ல வரேன்?
இங்கேயும் நான் அதான் சொல்ல வரேன், உங்களுக்கு 5 குறையுது.
எனக்கா? எனக்கு என்ன 5 குறையுது?
என்னை சந்திச்சிட்டீங்கல்ல, வயசுல பாதி 5 குறையுது.
ஆமா.
ஆனா என்று இளமையா இருக்கிறது பிரச்சனை கிடையாதுங்க.
வயதுக்கெல்லாம் வயதே இல்லையா? சரி,
கடைசி வரைக்கும் இளமையை தக்க வச்சுக்கிறது தான் பெரிய விஷயமே.
ஆமா.
ஒரு விஷயம் அதானங்க.
அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
இளமையாவே இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? வா,
பிராணாயாமம்னு ஒரு பயிற்சி இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒண்ணுதான்.
என்னது?
ஒலை பொங்குறப்ப தீய குறைக்கணும், மனசு பொங்குறப்ப வாயை குறைக்கணும்.
ஆ ஆ, அது உண்மைதான்.
ரெண்டையும் குறைச்சோம்னா சரியா வரும்.
இந்த வெற்றி வரும் பொழுது தலையில இடம் கொடுக்கக்கூடாது, தோல்வி வரும் பொழுது மனதில் இடம் கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பா
வெற்றி வரும் பொழுது தலையில இடம் கொடுத்துட்டோம்னா என்ன ஆயிரும்?
தலக்கணமாயிரும்.
தலைக்கணம் ஆயிரும். நம்மளை வெற்றி கொள்ள அந்த உலகத்துல எவனுமே இல்லடாங்கிற திமிரு வந்துடும்.
ஆமா,
இப்ப தோல்வி அடையும் பொழுது மனதில் இடம் கொடுத்துட்டோம்னு வையே, மனது எப்பொழுதுமே கொஞ்சம் பலவீனமானது.
ம், பக்குவப்படுத்த கத்துக்கிறணும்.
மனதில் இடம் கொடுத்துட்டோம்னா அது மேலும் நம்மளை பலவீனமாக்கிடும்.
கண்டிப்பா.
அப்ப தோல்வி வரும் பொழுது தலைக்கு இடம் கொடுக்கணும்.
ஓஹோ, தலைக்கணம்.
இனிமே நம்ம வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு மூளைக்கு வேலை கொடுக்கணும்.
ஓஹோ,
தோல்வி வருகின்ற பொழுது அதை செய்யணும், வெற்றி வரும் பொழுது மனதுக்குள்ள வச்சுக்கணும்.
ம், கண்டிப்பா
பரவாயில்ல, இறைவன் இந்த நிலையை கொடுத்துருக்கான்.
கண்டிப்பா.
எந்த நிலையும் மாறும்.
உண்மைக்கே மனுஷனுக்கு மனுஷன் போறாமப்படாத விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், மரணம்.
என்னது? அது உண்மைதான்.
அவனுக்கு நடந்துச்சு நம்ம நடக்க நினைப்போமா? நினைக்கவே மாட்டோம்.
ஆனா நம்ம நினைக்கிற ஒரு எண்ணமும் உண்டு, அவனுக்கு இந்த உலகத்திலேயே எவனுக்கு வராத மாதிரி சாவு வரணும் அப்படின்னு நம்ம ஆளுக வக்கரமா நினைக்கிறதெல்லாம் உண்டு.
என்ன எம்பிட்டு நீங்க வேற நடந்து போனா காலடி மண் எடுத்து அப்படியே கற்கிறாங்க.
பாத்தீங்களா?
ஆமா, சரி, உங்களை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தெரியுங்க.
இந்த மாதிரி செயல்லாம் இருக்கத்தான் செய்யுது. சரி
இடத்துக்கு வராரு வந்திருக்கீங்க.
சரி,
நாங்கெல்லாம் திணைப்புணத்துல காவல் காத்துக்கிட்டு இருக்கோம்.
உங்க பேர் என்ன அதை சொல்லுங்க முத.
என் பேர் வீரத்தேவன்.
ஏன் அந்த பேரை வச்சாங்க உங்களுக்கு?
5 கொடிய மிருகங்களை அடிச்சே கொண்டிருக்கேன்.
என்னையா சொல்ற?
ஆமா, பெரங்கைய கொண்டு அடிச்சு கொண்டிருக்கேன்.
சத்தியமா? சத்தியமா?
சத்தியமா, பெரியம்மா மேல சத்தியமா அடிச்ச பெரங்கைய கொண்டு அடிச்சு கொண்டிருக்கேன்.
5 கொடிய மிருகத்தையா? என்னென்ன மிருகம்?
கரெக்டா வண்டி ஓந்தி எட்டுக்கால பூச்சி நாக்கலாம் பூச்சி.
வெக்கமா இல்ல?
எதுக்கு வைக்க? எங்க குடும்பத்துக்கு அதுவே போதும்.
இதெல்லாம் கொடிய மிருகமா?
கொடிய மிருகம் தான்
உங்க அப்பா வேற என்ன?
சாமி. தேலு சிரிசுதே தேலுக்கு கொடுக்கல வசம், பாம்பு சிரிசுதே பாம்புக்கு பல்ல வசம், தேலுக்கு கொடுக்கல வசம், எனக்கு இங்க இருங்க நாக்கு புள்ள வசம்.
ஆ சரி. ஆ இருந்தா தானே விஷம் இருக்க,
அதெல்லாம் இல்லை. நீங்க நல்லவரா திருறீங்க, ஒரு புண்ணியம் செய்யறீங்களா?
அதனாலதான் சொல்றேன். என்ன பண்ண?
யார் வந்தாலும் சாமியார் இருந்தால் வரவேற்பு கொடுக்கணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
ஆ சரி, ஆமா ஆமா,
உங்கள் கிருபையினால நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் கொடுங்க சாமி.
நல்லா இருங்க 4 நாளைக்கு.
4 நாளைக்கு நல்லா இருக்கு, 5ஆம் நாளுக்கு இழுத்துக்கிட்டு திரு.
இல்லை, 4 நாள் தான் மனிதனுடைய வாழ்க்கைன்னு சொல்றான்.
ஓ சரி, ஆமாம், ம்,
பிறப்பது ஒரு நாள், கல்வி என்னும் அறிவை பெறுவது ஒரு நாள், திருமணம் தன்னுடைய சந்ததியை பெருக்கக்கூடியது, இறுதியா போய் சேர வேண்டிய இடம் இடுகாடு.
ஓ,
இந்த 4 நாளைக்கு நல்லா இருங்கன்னு சுருங்க சொல்லி பெருங்க திருமணம்
இந்த 3வது நாள் என்ன நாள்? அது எனக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குங்க.
எத்தனை தடவை பண்றது?
ஒரு பிள்ளை என்னை காட்டி ரொம்ப காதலிக்குது, நீங்கள் சேர்த்து வச்சீங்கன்னா புண்ணியமாக போகும்.
இல்லையா? நீ இருந்தா இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சா அவன் மயனு கல்யாணம் பண்ணணும்.
இப்படி சொல்லுங்க, ஊருக்குள்ள பொண்ணு புழு புண்ணு தருவாங்க எனக்கு.
இதுல ஒரு இப்பத்தாங்களே.
ஆ,
ஆமா ஆமா, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் பண்ணலாம் இருக்காப்புல.
இப்படி பேசாதீங்க சின்ன பிள்ளைகளை பார்த்து,
ஆமா ஆமா.
பொடி பொடி வாண்டுகளை பார்த்து.
டேய், என்னது 4-5 இல்லையா, 52 கல்யாணம் பண்ணிருக்கேன் சொல்றேன்.
சாமி அவர் மாத்திரை விடுவாருப்பா
டேய் நாரதரா நானு.
சாமி.
டேய்
நாரதர் சாமி, நீங்க சாமின்னு உண்மைக்கு நான் ஒத்துக்கிறேன்.
சரி இருக்கட்டும். உள்ள
அழைத்தால் வரும். தங்கை காவல் காக்கின்றார்.
கூப்பிடுறீங்களா?
இதோ அழைத்து வர்றேன் சாமி. ஆசீர்வாதம் கொடுப்பீங்களா?
4-5லாம் இல்லை மாப்பிள்ள, 2 தான் மாப்பிள்ள.
கண்ணு கண்ணே மணியே மணிக்குயிலே
சத்தியமா ரெண்டு தான்.
மாலையிலம் கதிரழகே.
படத்தை கொண்டு அங்கிட்டு போய்
ஏ குளிச்சாமி போய் ஆளை குட்டி வாயா. அந்த புள்ள எங்க இருக்குன்னு தெரியல.
நீ வச்சுக்கப்ப.
நான் அதுக்காக 3
சாமி
நான் ஆமாண்டு போயிருவேன்டா.
உண்மையா இருந்தது ஆமாண்ணே.
இவன் பாரு கல்யாணமே பண்ணலன்றான்டா அவன் பூதிக்காளி.
அப்படியே விடிய காலம் அரிநாச்சி கோயில சத்தியம் பண்ணுவான்.
இவன் நோட்டு ஏற அந்த ஒரு
விடிய காலம் அரிநாச்சி கோயில சத்தியம் பண்ணுவான். வாங்க பாப்போம்.
சத்தியம் பண்ணுவான்.
பொய் சொன்ன ஆளுக்கு தக்க சமயத்துல கிளம்பாது.
ரெண்டுன்றியா? டேய் சொத்த
பார்த்தா ராசாத்தி
நீ ரெண்டு நினைக்கிற.
யாரோ அண்ணாமலை ஒருத்தன் வந்திருக்காடா.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை.
ஓஹோ
அண்ணன் தண்ணி உண்ணாமலு நானும் ஓ மிசையில சிக்குதைய என் வயசு, ஓ ஆசையில சொக்குதைய என் மனசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லு கண்ணா என் கொலுசு.
ஏங்குற
அன்னைக்கிளி அன்னைக்கிளி
கிளி வண்ண கிளி ஆசை வச்ச சொர்ண கிளி தோப்புக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி ஆத்தடி
கூட்டுக்குள்ள இடம் இருக்கு. என் முன்னழகு மூச்சு வாங்க வைக்குதையா, என் பின்னழகு பித்தங்கொள்ள வைக்குதையா, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்குப்பொடி?
பா கண்ணே இந்த பொடி
அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்ச என்னாமலே அண்ணன் தண்ணி நான் ஏங்குறேன்.
அண்ணன் தண்ணி உண்ணாமலை ஏங்குற.
நேசமுள்ள மாமே கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உன் நெத்தியில விழுந்த முடி என் மேல் விழட்டுமே, ஈர தலை துவட்டும் துளி என் மேல் சிந்தட்டுமே, உன் இடுப்பு சுத்தி கட்டு சேல உன்னை கட்டட்டுமே. அழகான வீரனே அசராத சூரனே, கருப்பான மன்னனே கரிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினா நீ எந்த தொண்டனே.
அன்ன கிளி வண்ண கிளி ஆசை வச்ச சொர்ண கிளி தோப்புக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி எத்த தண்டி
என் முன்னழகு மூச்சு வாங்க வைக்குதையா,
ஓ பின்னழகு எனக்கு கிளம்புதடி
நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த
இந்த சொக்கு பொடி
பிரம்மனுக்கு மூடு வந்து உன்னை படைச்சிட்டான், அட மன்மதனுக்கு மூடு வந்து என்ன சாமிக்கு தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான்.
என்ன அனுப்பிட்டா? ஓஹோ
வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு அம்மணி, வண்டாடு பூவுக்கு வலிக்காது அம்மணி, உழுக்கித்தான் பார்க்கணும் உதிரா.
ஏன்டா என்ன காய அடிச்சு
அன்ன கிளி அன்ன கிளி ஆசை வச்ச வண்ண தோப்புக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
கிளி.
முன்னழகு வைக்கிதையா, பின்னழகு பித்தங்கொள்ள வைக்கிதையா, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்குப்பொடி?
ஓ ஓ இந்த சொக்குப்படி
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலும் நானும் ஏங்குறேன், அண்ணன் தண்ணி உண்ணாமலும் நானும் ஏங்குறேன்.
ஏன் ஏங்குற? சாமி வந்திருக்கு.
தின்னூரா போட வேண்டியதானே,
இந்த சாமி அடக்கிற சாமியில அடங்காத சாமி.
கூப்பிடுங்க.
வாங்க சாமி, வாங்க சாமி. சாமியாரே கோயந்தோ.
டேய் வாடா, அடே வாடா.
ஏ நாராயணா, ஏ நாராயணன் சரியான ஆளுப்பா.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
அத்தோடி எத்த தண்டி.
நாராயணனுக்கு பாத்தியா எத்த தண்டின்னு
ஒண்டிக்காளி ஒண்டிக்காளி வீட்டில் கட்டாம செஞ்சு புறவை நீ அப்படித்தானே?
அதை எடுத்ததே நான் தான்.
மேனேஜ் பண்ணிடுவான்.
வாருங்கள் சாமி, இல்லத்தை நாடி வந்து அந்த பஞ்சசந்தனை. வாருங்கள் சாமி, இல்லத்தை நாடி வந்திருந்தீங்கன்னா அறுவகை சுவையோடு உணவளிச்சிருப்போம்.
ஆமா அவ்வு
வந்திருப்பது காட்டுக்குள்ள. எங்க காட்டுவாசி முறைப்படி தாங்களுக்கு வரவேற்பு.
குடுமா.
ராசாவே உன் ராசாத்தி, ஹே ராசாவே உன் ராசா, மெத்தையிட்டதத்தை என்னவோ
சின்ன வீடு சாடு மின்ன மின்ன
சொன்னதொரு செய்தி என்ன என்ன, முத்து நவரத்தினங்கள் புன்னகையில் ராசாவே மெத்தையிட்டதத்தை என்னவோ.
புன்னகையில் ஜொலிக்க ராஜாத்தி. அப்பா அப்பா
பாடும் குயில பஞ்சவர்ண கிளி ஜோடி சேர்த்தால் என்ன, ஆடு ரதத்தை அச்சடிச்ச படத்தை கூட சேர்த்தால் என்ன.
ஆடும் ரதத்தை அச்சரிச்ச பதத்தை
ராஜா வாணிதான், ராஜா வாணிதான், பூவை நானும் பூ போல் மாலையிட வந்த மயக்கம் அதிகாலை வரை இங்க வரைக்கும்.
மாலை வர என்ன மயக்கம்.
எங்கடா வாய் வைக்கிறீ?
நானும் இருக்க என்ன போலாகுமா, ஆசை இருக்க அந்தரங்க இருக்க யாரு கண்ணாலமா. பிஞ்சு
இப்படித்தான் இருந்துச்சு உனக்கு.
பிஞ்சு வா பஞ்சு பூவை நானும் பூ போல் சிரி
மலையிட வந்த மயக்கம்.
அதிகாலை வரை இங்கு இருக்கும்.
நாங்கள் புன்னகையில் சொல்லிக்க ராஜாவே வா மெத்தையிட்டதத்தை என்ன
வாங்க சாமி.
நீ வாய் வைக்கிற அதை வைக்கிற பத்தியடா.
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு.
பார்த்தாலும் ஏறி அடிக்க ஆசைப்பட்டானா
குலப்பண்பிலே சிறிதும் குறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையில் சிறப்பான ஒரு வரவேற்பு.
எங்க பாத்தி எங்கே வந்து பேசுறான் பாரு.
சாமி. மைக் இங்கே வந்து பேசுங்க.
நல்லா இருக்கியா பாக்குறதுக்கு?
எது எது நல்லா இருக்கு?
கிலோ கூட போட்டா அப்படிதான் பாருங்க.
நான் சொரட்டை
தேவலோக நடனமாதர்கள் ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
கொஞ்சம் வெங்கடேச சரியான சொல்றப்பா.
அதே சொல்றேன் ஏண்டா டேய், புதி காலி பல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பத்தியலாமா?
சொல்லுங்க மாமா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா.
ஆனா நீங்க ஒண்ணு, நீங்க வேலையை பாருங்க. இவன் தான் மாமா எனக்கு, என்னையோட மூத்தவன்.
நாரதர் மாமா செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க மாமா, செய்யுங்க மாமா.
நீங்க எல்லாரும் என்ன செய்ய, என்ன செய்ய?
பாத்தியா மாமாவை பார்க்க பாரு.
செஞ்சதெல்லாம் பத்தாதாடா இன்னும் செய்ய சொல்ற?
ஏட்டா அவன் செஞ்சே வச்சாலும் இன்னும் செய்யலாம்னு இருக்காடா.
பாட்டு பாடணும். இந்த பிள்ளைக்கு என்ன பாட்டு பாடலாம்னு யோசிக்கிறேன்.
நம்ம வந்தாலும் பூரா வேற மாமா.
வேண்டாம் வேண்டாம் போடா. இழுவையா மத்தி பூதியா இருக்கு, பேசாம கடை.
என்ன பாட்டு பாடலாம்னு யோசிக்கிறேன் இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு.
உங்க நோக்கம் போல பாடுங்க மாமா. நாரதர் மாமா
நீலக்குயிலே பாடி பறக்கும் என் பாட்டு குயிலே.
பாடி பறக்குதா?
நீல குயிலே கொடி குயிலே
குயில் பறக்கும் தானமா? பாடி பறக்கும் என் பாட்டு குயிலே, பாடி பார்க்கலாம் புது தேவாரம், பாடும் பாட்டிலே நீ ஆதாரம்.
நீல குயிலே குயிலே பாடி பறக்கும் என்னடா நோட்டீஸ் அடிக்கிறீங்களா?
எதுக்குடா அப்ப பாட சொன்ன? டேய், இப்ப என்னை எது, இப்ப என்னை எதுக்கு பாட சொன்ன?
கடிகாரத்துல கீழே தூக்குண்டு ஆடுது. பாடுங்க, நாங்க ரொமான்டிக் பண்றோம்.
ஆமா சாமி, நாடகம்னா நாடகம்னா
ஆனா நல்லா நல்லா சத்தியமா நல்லாவே இருக்க மாட்டேன்.
எக்கோ எக்கோ அமர்ந்துருங்க.
உங்களுக்கு கிடைக்கலன்னு வயிற்றுச்ச நான் என்ன பண்றது?
ஏய் பாட்டு ஆரம்பிச்சு.
பாடும் சங்கீதம் கண்ணே உன் மொழி, பாடாது போனால் வாழாது ஜீவன். பாசம் அன்போடு கண்டேன் உன்மடி, பார்க்காது போனால் வாழாது நெஞ்சம். தாய் போல நானும் தாலாட்டு பாட தாராமல் நீயும் கண்மூட, தாராததெல்லாம் நன்றாக வேண்டும் என்ன இப்போது நீதானம்மா.
நீல குயிலே
கோயிலே சோலை கோயிலே பாடி பறக்கும் என் பாட்டு கோயிலே.
பூபாலம் பாடும் என் பூந்தென்றலே,
சுத்துற.
இடமின்றி தூங்கும் இசை பாட வேண்டும். தேடாமல் தேடாமல் தேடும் பொன்மீன் கண்களே, திரை போட்டதின்று திசை பார்த்து நின்று பொன்வெள்ளி தூவும் பூமாலை நேரம், கண்ணேரம் காதல் கல்யாணமே. மாலை வந்தாலே மார்மீதிலாடும் மாறாது மாறாது நம் காதல் தேரோட்டம்.
நீலக்குயிலே
சோலை கோயிலே பாடி பறக்கும் என் பாட்டு கோயிலே, பாடி பார்க்கலாம் புது தேவாரம், பாடும் பாட்டிலே நீ ஆதாரம்.
குயிலே.
சோலை கோயிலே.
அடா அடா, இந்த ஐயா ஊதுறது, அந்த அம்மா ஆடுறது அப்படியே மைக்கேல் ஜாக்சன் சன்னி லியோன் மாதிரியே இருக்கு.
ஆனா ஏய், ஒரு பொசிஷன் கொடுத்தவாரு.
பிச்சிருவோம் நாங்க ரெண்டு பேரும்.
ஆனா அந்த ஒரு பாட்டுக்குள்ள அவன் குடும்பமே நடத்தி முடிச்சிட்டானே.
சிறப்புமா. இந்த ஆட்டத்துக்கு ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? யார் வேணாலும் ஆடலாம்.
ஏன் சாமி
ஆனா அந்த ஆட்டத்துல நளினம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பாவனை உண்மையாவே உன்னுடைய தொழில் ரொம்ப.
நளின அபிநயம், அந்த அபிநயம் ரொம்ப முக்கியம்.
என்னடா அது?
பாடுற பூரா பாட்டு பூரா அவன்.
பெண்ணு
ஆனா வேலை
எந்த பாட்டை பாடினாலும் சரி, மணிமேகலை, அந்த மணிமேகலை மாதிரி ஆடுறதுக்கு மணிமேகலை
கண்டிப்பா.
மணி மேல மாதிரி
மிகச்சிறப்பு. ஆட்டம் தொழில்லாம் நல்லா இருக்கு. ஆனா
அது மணிமேகலை பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா
சாமி உங்களோட கொஞ்சம் கம்மி சொல்றத.
என்ன மேல பார்த்து பேசுமா? டேய் முகரே பாரு.
சாமி நீங்க பாடுனீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஆடினாங்க.
மணி சாமி மணிமேகலை
ஆனா அந்த பிள்ளை கவனம் பூரா உங்க.
என்னவாமா?
அமுதசுரி பாத்திரம் ஊறிக்கிட்டே இருக்கும், வத்தாது.
ஆமா ஆமா உண்மைதான். மணிமேகலைகிட்ட இருந்தது அந்த சுரபி தான்.
தங்கச்சியை கூப்பிடுறேன் சாமி.
தங்கச்சியை கூப்பிடுறது சரி, ஆனா இப்படி அநியாயம் பண்றீங்களா? மேடையில் இருந்துக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறவங்க நாடகம் பார்க்கறதா எந்திரிச்சு வீட்டுக்கு போறதா?
என்ன இப்ப நாங்க ஒன்றும் தப்பா பண்ணலையே.
நான் கேட்கிறேன், சினிமா பார்க்க போறோம், சினிமால கட்டி பிடிக்காம முத்தம் கொடுக்காம படம் ஓட்டுறாங்க.
என்ன இப்படியா?
அது அது
ஏமா அவன் எங்கேயோ எடுத்து அதை வந்து ஒளிப்பதிவு பண்ணி அதை படம் விட்டு காட்டுறான்.
அவன் செஞ்சு ஏத்துறான், நாங்க இங்க ஏத்திட்டு செய்யறோம், அவ்வளவுதான்.
நேரம் நின்று இப்படி பண்ணா
இதுக்காண்டி
இங்க என்ன என்ன நினைச்சு இப்படி சுத்தி
நல்லாவே இருக்க மாட்டேன்.
ஏய் சாமி கோவப்படுறாரு, சாமிக்கு மூடு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அந்த ஆளுக்கு வயிற்றுச்சல். தங்காச்சி நமக்கு யாரும் கட்ட பிரம்மசாரியா விட்டுட்டாங்க.